சார் வணக்கம்.
என்னப்பா வேணும்?
கிளீனர் வேலை வேணும்.
டிரைவிங் தெரியுமா?
தெரியாது.
லைசன்ஸ் வச்சிருக்கியா?
அது வாங்கிட்டேன்.
என்ன படிச்சிருக்க?
பிகாம்.
அப்புறம் அதுக்கு இந்த வேலைக்கு வந்த?
எம்காம் படிச்சவனே டீ ஆத்துறானே.
நான் இந்த வேலை இல்லைன்னு சொல்லிட்டு என்ன செய்வேன்?
பீகார் கவர்னர் வேலைக்கு அப்ளை பண்ண போறேன். இன்னொரு செட்டு பார்ப்பேன்.
இந்த மாதிரி லொல்லு பேச்செல்லாம் நான் இதுக்கு முன்னாடி எங்கேயும் கேட்டிருக்கேன்.
எங்கேயும் கேட்கல. இதெல்லாம் நீங்க ரெகுலரா சொல்றதுதான்.
ஓகே, நான் இப்ப உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்பேன், அதுக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்றேன்னா ஒன்ன கிளீனரா வச்சுக்கிறேன்.
டிகே கேளுங்க சார்.
என்ன ஏர்போர்ட்ஸ்ல ஆள் எடுக்கிற மாதிரி வெறப்பா நிக்கிற?
உங்க கேள்வி ஏர்ல வரும்போது என் பதில் போர்ஸா இருக்கும் சார்.
அடா சக்க, கூட்டத்தை பார்த்தா, ஏட்ட பார்த்தா, ஓட்டும் போது தூக்கம் வந்தா, அதையும் மீறி தூக்கம் வந்தா, பேட்டரி மேல, லாரிக்குள்ள இருக்க வேண்டியது டிரைவருக்குள்ள இருக்க கூடாது.
அப்படின்னு லாரிய சைடுல தட்டு, காசை சைடுல வெட்டு, பான் பராக்க போடு, வண்டியவே ஓரமா போடு, தினமும் என்னை கவனி, சரக்கு, அதுவும் சரக்கு.
அசோகர் ஏன் ரோட்டோரமா மரத்தை நட்டாரு?
பிரேக் பிடிக்காத லாரி எல்லாம் முட்டி நிப்பாட்டுறதுக்காக, லாரியை நம்மளையும் கழுவுறதுக்கு.
ஏன் குளத்தை வெட்டினாரு? நம்மளுக்கு பரிச்சயமான மூணு அழுத்து, நம்மள டென்ஷன் ஆக்குற மூணு அழுத்து, ஓட்டும் போது கவனிக்க வேண்டியது, கவனிக்க கூடாதது
ஐசியூ, ஆர்டிஓ, சாலையை சைடுல சேலையை, பீடி கட்டு, பக்கெட்டு, ரிப்பீட்டு, அப்பீட்டு.
டிரைவருக்கு தேவையானது, கிளீனருக்கு தேவையானது. குடியாத்தம் போயிட்டு ரிட்டர்ன் வந்தா குடிச்சிட்டு வண்டி ஓட்டுனா சூப்பர் பிகருக்கு, சுமாரான பிகருக்கு, மொக்க பிகருக்கு, அதுக்கும் கீழே போனா என்ன சொல்ற?
100 ரூபா, 70 ரூபா, 50 ரூபா, 1000 ரூபா. அது டாக்டர் ஃபீஸ், பெட்ரோல், டீசல்.
ஏறிட்டே போறது நமக்கு தேவையானது.
ஒரே ஒரே
என்ன தகடு தகடு மாதிரி ரெண்டு வாட்டி சொல்ற?
ஒரு உர மப்புக்கு, இன்னொரு உர பாதுகாப்புக்கு.
<laughs> டெய்லி சேஞ்ச் பண்ண வேண்டியது, இல்லாட்டி போக போறது.
பிரேக் ஆயில், பல பேருடைய ஆயுள், எவனோட ஏஜென்ட், அவனோட சர்வெண்ட்.
லாரி என்பது நாமெல்லாம் நமக்கு தேவை.
நாட்டுக்கே தேவை தரமான ஹைவே.
போகக்கூடாது, ஓட்டுவது, கிளீன் செய்வது.
நோவே, ஒன்வே, என்வே.
Anyway you are not appointed because கிளீனரா வேலைக்கு சேர்ற நீ லாரி ஓட்டுற என்ன விட கிளாமரா இருக்க.
ஏன் சார்?
அப்புறம் புளிய மரத்துக்கடியில் நிக்கிற மொக்க பிகர்கள்லாம் உனக்கு செட் ஆயிரு. நான் கையில ஸ்டேரிங் பிடிச்சு லாரியில உட்காந்துருக்கேன். அதனால you are not appointed. இப்ப என்ன பண்ணுவீங்க?
இப்ப என் கிளாமர் போயிடுச்சு, பர்சனாலிட்டி போயிடுச்சு. இப்ப நான் உங்க கிளீனரா இருக்கலாம். இப்ப நீங்க என்ன செய்வீங்க?
இப்படி ஒரு கிளீனரை நான் வாழ்க்கையில பார்த்ததே இல்ல. You are appointed.
Thank you.
வேலைக்கு சேரும்போது வேலைக்கு ஆரம்பிச்சுட்டு இப்ப டியூட்டியில தூங்குறியா?
ஓரமா பாப்பா, ஓரமா.
Water good cleaner.
Thank you.
டேய், இதெல்லாம் குடிக்க கூடாதுன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஆர்டர் போட்டிருக்காங்க, தெரியாதா உனக்கு? என்னடா சாப்பிடுற?
குடிக்க கூடாதுன்னு தானே சொல்லியிருக்காங்க, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலையே. இன்னைக்கு கண்டுபிடிக்காம விட மாட்டேன்.
திவ்யா, மனோவோட லவ்வர் தானே?
ஆ ஆ
உன்னை இங்க டார்ச்சர் பண்றாங்களோ?
ஆ
வாயில துணியை வச்சு அடைச்சிருக்காங்களா?
ஆ
அதான் உன் வாய்ஸே மாறி இருக்கு.
ஆ.
<laughs> மாணிக்கம், கண்டுபிடிச்சிட்டேன். நீ வேணா 6.2 இருக்கலாம், ஆனா 6 கோடி பேருக்கு என்ன பத்தி நல்லா தெரியும். இறங்குற வரைக்கும் தான் ஏரிச்சாமி. இறங்கிட்டேன் நான் 7000 சாமிடா. <laughs> திவ்யா, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, உள்ளேயே இரு. நான் போய் நல்லதா 4 போலீஸோட வரேன்.
அதெல்லாம் வேணாம்.
வேண்டாமா? ஆம்பளை குரலையா மிமிக்ரி பண்ற? உள்ள என்ன நடக்குது? இதோ வரேன். அம்மா! அப்பா, ஐயோ.
ஏண்டா லாட்ஜில போலீஸ் தொல்லைங்கிறதுனால தானே லாரிக்கு வந்திருக்கோம். இங்கேயும் வந்து ஏன்டா தொந்தரவு பண்றீங்க? போலீஸ கூட்டு வந்துடுறேன்னு பிச்சு போடுவோம் பிச்சு.
இவங்கிட்ட என்னங்க பேச்சு? வாங்க வேற லாரி பாப்போம்.
நீ வா ஜில்பா.
அட பாவிகளா, ஓடுற லாரியில தான் லோடு போகும்னு நினைச்சேன். இப்பெல்லாம் நிக்கிற லாரியிலேயே லோடு ஏத்த ஆரம்பிச்சிட்டீங்களா? டோல்கேட்ல இனிமே டோக்கன் கொடுக்கும் போது கூடவே பாதுகாப்பு பாக்கெட்டையும் கொடுங்கப்பா.
ஏய், உங்ககிட்ட எவ்வளவு வாட்டி சொல்லியிருக்கேன் என்னை விட கிளாமரா இருக்கப்படான்ட்டு.
Sorry sir.
ஒரு நிமிஷம் சார். வண்டியை ஓரம் கட்டியா, ஓரம் கட்டியான்றல்ல. வா, இறங்கி வா, இறங்கி வா.
அடடா, இவன் எனக்கு தெரிஞ்சவனாச்சே.
என்னப்பா அது, இருந்து காசியில போன செக் போஸ்ட்லயே வாங்கிட்டானுங்க. இங்க புதுசா ஒரு வசூல் ராஜா நிக்கிறா. பேசாம லாரி வித்துடலாமா?
தேவையில்லை சார், நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. இந்த மேட்டரை நான் லெப்ட்ல டீல் பண்றேன், நீங்க ரைட்ல உட்கார்ந்து வேடிக்கை மட்டும் பாருங்க.
ஒரு பெரிய லாரியா மாட்டிருக்கு, வசூல் பண்ணிட்டு நான் வந்துடுறேன். Okay sir.
என்ன மேட்டர் சார்?
Yo, insurance, RC book, road tax எல்லாத்தையும் வெளியிடியா.
அதெல்லாம் எடுக்கிறேன் சார். ஏன் ஆம்புலன்ஸ் ஓரம் கட்டி வச்சிருக்கீங்க?
Yo, I am from police department.
I am also from police department. I am SI Erichami from Pondicherry.
Sir. ஆமா சார், சென்னையில என்ன சார் பண்றீங்க இந்த கெட்டப்ல?
அது வேற ஒண்ணும் இல்ல.
ஆ
அதை பாத்தியா, லாரி டிரைவர் சீட்ல உட்கார்ந்துருக்குது பாரு ஒரு கண்டெய்னர்.
ஆமா.
அதை நான் ஒரு மாறு வேஷத்துல கேஸ் விஷயமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நீ என்ன போட்டு கொடுத்துறாத, சும்மா என்ன அடிக்கிற மாதிரி பாவலா பண்ணு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சாரி சார், உங்களை என்னால அடிக்க முடியாது.
சும்மா அடியா?
சும்மா அடிக்க முடியாது. ஒரு 100 ரூபா கொடுங்க சார்.
ஏய், நான் இன்ஸ்பெக்டர் ஏரிச்சாமிடா.
அப்பனா 200 ரூபா எடுங்க.
டேய், நம்ம ரெண்டு பேரும் டிபார்ட்மெண்ட்ரா.
என் கடமையான செய்ய விடுங்க. 500 ரூபா எடுங்க.
ஆகா, பேச்சுக்கு பேச்சு ஏத்திக்கிட்டே இருக்கானே. இந்தா வச்சுக்க, சும்மா அடிக்கிற மாதிரி பாவலா பண்ணு. ஓகேயா? ஆ ஆ.
Ready sir.
அடுத்தவன் கஷ்டப்படுறத பார்க்கும்போது ஒரு தனி சந்தோஷம் வரத்தான் செய்யுது.
ஆடா பாவி, அடிக்கிற மாதிரி பாவலா பண்ண சொன்னா நிஜமாவே அடிச்சிட்டே இல்ல. இத பாருடா, சிங்கம் ஹாஸ்பிடல் அட்மிட் ஆனா எலி ஹார்லிக்ஸ் பாட்டில் வாங்கிட்டு போமா. அதான்டா உன் கதையும். இருடா, சாமியில போட்ட ஏழரையா மறுபடியும் போடுறேன்.
மறுபடியும் 7.5?
போலீஸ்காரனை சரி கட்டிட்டோம்ல, நீங்க வண்டி எடுங்க சார்.
என்னமோ லெப்ட்ல டீல் பண்ணுவேன்னு சொன்னா அதான அது
அது பேசிக்கிட்டு இருக்கும் போதே லைட்டா டச் பண்ணிட்டா.
லைட்டாவா? இனிமே அந்த போலீஸ்காரனுக்கு ஜோசியம் பாக்கணும்னா உன் கன்னத்துல தான் பாக்கணும். அவன் கைராக போற அங்கதானே இருக்கு.
சும்மா இருங்க சார். அவன் உங்களை பார்த்து என்ன கேள்வி கேட்டான் தெரியுமா? அந்த டிரைவர் என்ன பெரிய லார்டு லபக் தாசா, லாரியை விட்டு கீழே இறங்கி வந்து என்கிட்ட பேச மாட்டாரா சார்? நான் சொன்னேன், இந்த பேச்செல்லாம் எங்கிட்ட வச்சுக்காத, அவர் ரேஞ்சுக்கு அவர் ஓன் லெவலுக்கு இறங்கி வர மாட்டாரு, எதா இருந்தாலும் எங்கிட்ட டீல் பண்ணுன்னு சொன்னேன் சார். உடனே என்ன கோவப்பட்டு அடிச்சா சார். உங்களுக்காக நான் அடி வாங்கிட்டு வந்திருக்கிறேன் சார்.
சார்,
ஒரு டிரைவருக்கு நல்ல லாரி அமையலாம், ஒரு நல்ல பொண்டாட்டி கூட அமையலாம், ஆனா ஒரு நல்ல கிளீனர் மட்டும் அமையவே மாட்டான்.
ஆமா ஆமா ஆமா, விட்றா விட்றா விட்றா.
இனி எனக்கு
என்ன இது குழந்தை மாதிரி எமோஷன்ல இருக்கிறான். இந்த கேப்ல இவங்கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உருவிட்டோம்னா இவன் யாரு, பேக்ரவுண்ட் என்னன்றதெல்லாம் கண்டுபிடிச்சலாம். இப்ப பாரு என் பெர்ஃபார்மன்ஸ்.
ஐயோ ஐயோ ஐயோ,
சார் இங்க பாருங்க, அழாதீங்க. இனிமே எந்த போலீஸ்காரன் வந்தாலும் நீங்க இறங்கக்கூடாது. எல்லா டாக்குமெண்ட்ஸும் என்கிட்ட கொடுங்க, நான் போய் டீல் பண்ணிக்கிறேன். ராஸ்கல், சபாஷ், சபாஷ். கொடு.
இந்த லைசன்ஸ், இந்த இன்னொரு லைசன்ஸ், இந்த இன்னொரு லைசன்ஸ், இந்த லைசன்ஸ் வச்சுக்க.
ஆமா, லைசன்ஸ் லைசன்ஸ். ஏன்? ஒரு டிரைவருக்கு 4 லைசன்ஸ் எப்படி இப்படி இப்படி?